சார், admk ஓட ஓட் பேங்க் அப்படியே இருக்கா? திரு வேலுசாமி சார் கேட்கலாம், தமிழ்நாடு முழுக்க சுற்றிட்டு வர்றவர். இப்போ வந்து டிமினிஷ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிற ஒரு வாதம் ஒன்று இருக்குது. ஏன்னா வரலாறு காணாத அளவுக்கான வீழ்ச்சி இந்த தேர்தல். ஏன்னா மதுரையில், தென் சென்னையில், கோவையில் மூன்றாம் இடம் போவாங்க. bjp முன்னாடி வந்து மதுரையில் admk மூணாவது இடத்துக்கு போகும், கோயம்புத்தூரில் போகுன்றது யாரும் எதிர்பார்க்கல. இன்னொன்று தேனி, ராமநாதபுரம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி, அதுவும் அவங்களுக்கு வந்து ரொம்ப பேட் ரிசல்ட். இப்போ ஓவரால் இப்போ வந்து admk வுக்கு சரிவு இருக்குது அப்படின்னு சொல்கிற ஒரு ஆர்கியூமெண்ட் ஒன்று. இல்லை இல்லை வெஸ்ட்டில் ரொம்ப நல்லா இருக்காங்க ஒரு பார்ட்டு உண்மை. அதில் நாமக்கல்ல நல்ல ஓட்டு வாங்கியிருக்காங்க. ராஜ்ய இப்போ நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் admk நல்லா பெர்ஃபார்ம் பண்ணது. தோற்று இருந்தாலும் ஒரு கௌரவமான ஓட்டு வாங்கினதுன்னா கள்ளக்குறிச்சி, சேலம், நாமக்கல்.
நாமக்கல்.
ஈரோட்டில் கூட அவங்க அவ்வளோ நல்ல ஓட்டு, அவங்க எதிர்பார்த்த ஓட்டு வாங்கலைன்னு தான் சொல்லணும். ஓவரால் என்ன சார் பிக்சர்?
பொதுவாக நான் யதார்த்தமாக அரசியல் பார்வையாளர் சொல்லுது, ஜனநாயகத்தில் நிரந்தரமாக இந்த கட்சிக்கு இவ்வளோ ஓட்டு இருக்கும், நிரந்தரமாக இது வீக்காக போகும் அப்படின்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. எந்த நேரத்தில் எதுவும் மாறலாம். ஆனால் நான் அதை பார்ப்பது ரெண்டு செய்திகள். ஒன்று, இடைத்தேர்தலை பொறுத்தவரையில் வாக்காளருடைய மனோநிலை, எல்லா கட்சியிலும் இருக்கிறவங்க ஒரு பத்து பதினஞ்சு சதவீதத்துக்கு மேலே இருக்க மாட்டாங்க, மற்றவங்களாம் பொதுமக்கள் தான்.
ஆமாம்
அவர்கள் இடைத்தேர்தலில் ஆளுங்கட்சிக்கு எதிரான முடிவை எடுத்தால் நம்ம தொகுதிக்கு எதுவும் நடக்காது என்கிற எண்ணம் இருக்கும். இவர் நம்ம நண்பர் சொன்னதை போல விதிவிலக்குகள் தான் சில இடைத்தேர்தலை ஜெயிச்சது. உங்களுக்கு நல்லா தெரியணும்னா சொல்றேன், தமிழ்நாட்டுடைய அரசியலே மிகப்பெரிய மடைமாற்றம் என்பது அறுபத்தி ஏழு. அறுபத்தி ஏழுல ஆளுங்கட்சியா இருந்த congress தோக்குது, திமுக முதன்முறையாக வெற்றி பெறுகிறது. அந்த அறுபத்தி ஏழுக்கு இப்போவாது ஒரு வருஷம் இருக்கு, ஆறு மாசம் தான் இருந்துச்சு. அப்பதான் உங்க ஊர்ல தர்மபுரியில் இடைத்தேர்தல் வந்துச்சா, அதுல congress தானே ஜெயிச்சது. இது வந்து பொதுவாக இடைத்தேர்தல் நேரத்தில் மக்களுடைய மனோநிலை அப்படி இருக்கும். ரெண்டாவது, இங்க சில பேர் இப்ப நான் நண்பரே சொல்லுகிற போதெல்லாம் திமுகவுக்கு இந்த பிரச்சனைகள் இருக்கு இப்படி எல்லாம் சொன்னாங்க. பிரச்சனைகளே இல்லைன்னு சொல்ற ஆள் நான் இல்லை. ஆனால் இந்த பிரச்சனையை தமிழ்நாட்டு மக்கள் தெளிவா பார்க்கறாங்க. ஒவ்வொரு நாளும் தமிழ்நாட்டில் ஆளுகின்ற இந்த ஆட்சி மத்திய அரசால் எப்படியெல்லாம் துன்பத்தையும் துயரத்தையும் சந்திக்கிறது அதை பார்க்கிறாங்க. இந்திய நாட்டுடைய வரலாறுலே இல்லாத அளவுக்கு தூத்துக்குடியில அவ்வளவு பெரிய மழை பெய்கிற போது அங்கே பார்க்க வந்த நிதியமைச்சர் உதவி பண்ணுங்கன்னு மக்கள் கேட்கிற நேரத்தில் நாங்க என்ன ஏடிஎம் மிஷினா வச்சிருக்கிறோம் உங்களுக்கு பணம் கொடுக்கணும். இது மாதிரி ஒவ்வொரு முறையும் பார்க்குறாங்க அவங்க. இப்ப சமீபத்தில் இவங்க அந்த அந்த இவங்க அந்த கம்யூனலா எல்லாம் சொன்னீங்களே, bjp சொல்ல வேண்டியது என்ன சொல்லியிருக்கணும்? bjp மா மாநில தலைவர் என்ன சொன்னாரு? congress ல இருக்க ஜோதிமணி எங்க அக்கா, dmk இருக்க செந்தில் பாலாஜி எங்க அண்ணன், வே ஏடிஎம்கே வேலுமணியும் தங்கமணியும் நாங்க ஒரே சாமி கும்பிடுறவங்க, இப்படி எல்லாம் போட்டார்ல, அப்ப அவர் தானே நிக்கணும்னு சொல்லணும். ஆனா இவருக்கு புரியுது டெபாசிட் கிடைக்காதுன்னு, அதனால அப்படியே நைஸா எடுத்துட்டு ஏடிஎம்கே களமிறக்க பார்க்கிறார். இந்த தேர்தலில் நிச்சயமாக நான் முன்னாலே சொன்னதை போல, நான் அதை நாசுக்கா சொன்னேன், எதிர்க்கட்சிகள் பலமா பலவீனமா என்பது வேறு. மனதளவிலேயே இன்னும் ஒரு ஆண்டுகள் தான் தேர்தலுக்கு இருக்கிற இந்த நேரத்தில் மனதளவில் இந்த தேர்தலை சந்திக்கக்கூடிய இடத்தில் அவர்கள் இல்லை. அது ஒரு மிக முக்கியமான காரணம் நான் நினைக்கிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.